இப்போ நான் சொல்ல போகிற இந்த எட்டு விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லதாகவே அமையும். ஒன்று, நம்முடைய எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கும். நல்ல எண்ணங்களை மட்டும் மனசில் வச்சுக்கணும். இரண்டு, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க. அது பொருளானாலும் சரி, சூழ்நிலைகளானாலும் சரி, உறவுகளானாலும் சரி, இந்த விஷயத்தில் நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். மூன்று, தவறுகள் என்பது வாழ்க்கையில் ஒரு அங்கம்தான். ஒரு சின்ன தப்பே செஞ்சாலும் அதையே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுலேருந்து நம்ம கடந்து வந்துடணும். நான்கு, நமக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருந்தா அவங்களுக்கும் நம்மளை பிடிச்சிருக்கணும்னு அவசியமே இல்லை. ஐந்து, மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் நம்ம அந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியும். ஆறு, நமக்கு தேவையில்லாத காரியங்களுக்கு நோ சொல்லி பழகணும். ஏழு, நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். அதுதான் நம்ம செயலை சரியாக வழி நடத்தும். எட்டு, நம்முடைய உணர்வுகளை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இது வரைக்கும் சொன்ன ஏழு பாயிண்ட்ஸும் நம்ம கடைபிடிக்க முடியும்.